எடப்பாடிக்கு வந்த போன் கால் டெல்லி வரை சென்றது. சபாஷ், இப்போ புரிகிறதா? திராவிட கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என தெளிவாக அறிவித்திருந்தார் Annamalai. இந்த சூழலில் வேலுமணி தொடங்கி RV Udhayakumar என பலரும் பாஜகவுடன் கூட்டணி இருந்தால் அதிக இடங்களில் வெற்றி பெற்று இருப்போம் என தெரிவித்த கருத்து அதிமுகவில் இரண்டு கருத்துக்கள் இருப்பதை உறுதி செய்த நிலையில் திடீரென உள்ளே வந்த jeyakumar வேலுமணி கருத்து அதிமுக கருத்தே இல்லை என கூறி இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என தெரிவித்தார். இதே கருத்தை எடப்பாடி பழனிசாமியும் உறுதி செய்ய வேலுமணி கருத்து தவறு எனவும் jeyakumar கூறியதே அதிமுகவின் கருத்து எனவும் பேசப்பட்டது. தொடர்ச்சியாக படுதோல்வியை சந்தித்தாலும் இதுநாள் வரை பாஜக மீது பழியை போட்டு தப்பித்த அதிமுக இப்போது பாஜக கூட்டணியில் இல்லாத காரணத்தால் வேறு வழியில்லாமல் தங்கள் தோல்வியை ஒப்புக்கொள்ளும் நிலைக்கு தங்களது பலத்தை நிரூபித்திருக்கிறது பாஜக கூட்டணி. இது ஒரு புறம் என்றால் பாஜக மேலிட தலைமை அதிமுகவின் கருத்துக்களை பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளாமல் இருந்தது. ஆனால் சமீபத்தில் அதிமுகவை சேர்ந்த jeyakumar தெரிவித்த கருத்து பாஜக மேலிட தலைமை வரை அதிர்ச்சியடைய செய்திருக்கிறதாம். Annamalai யை பாஜக தலைவர் பதவியில் இருந்து மாற்றி பின்லாடனை தமிழக பாஜக தலைவராக போட்டால் கூட அதிமுக கூட்டணி வைக்காது என jeyakumar சமீபத்தில் தெரிவித்திருந்தாராம். இது மிகப்பெரிய அதிருப்தியை பாஜக மேலிட தலைமைக்கு உண்டாக்கியிருக்கிறதாம். ஒரு தீவிரவாதியை கட்சித் தலைவராக போடும் நிலைக்கா பாஜக இருக்கிறது? இதெல்லாம் மிகவும் ஆபத்தான விஷயம். இப்போதே இப்படி நடந்து கொள்ளும் நபர்கள் இவர்களுடன் கூட்டணி வைத்திருந்தால் என்ன நடந்திருக்கும் என பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருக்கிறதாம். திமுக போன்றே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மீதும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே தமிழகத்தில் பாஜக ஊழலுக்கு எதிரான கட்சி என பொதுமக்களுக்கும் புதிய வாக்காளர்களுக்கும் நம்பும் நிலை உருவாகி இருப்பதால் அதையே jeyakumar போன்றோரின் பேச்சும் உணர்த்தியிருப்பதால் தமிழகத்தில் விரைவில் மாற்றம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
ஒரு குழப்பவாதியோ ஒரு சந்தர்ப்பவாதிகள், அதே போன்று ஒரு சுயநலவாதிகள். அது நான் வந்து அவரை சொல்ற நினைக்காதீங்க, ஆனால் எல்லாமே சொல்றதெல்லாம் வந்து அவருக்கு பொருந்தன்றது தான் கட்சிக்காரர் நினைக்கிறாங்க.
சார், இப்ப Annamalai தலைவராக இருந்து மாற்றப்பட்டால் அதிமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்றீங்க, ஆனா Annamalai மாட்டினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
Annamalai மாத்தி பின்லேடனே வந்தா கூட சரிங்க, சரிதானே? ஒரு மாற்றமும் வந்து ஒரு குழப்பவாதியோ ஒரு சந்தர்ப்பவாதிகள், அதே போன்று ஒரு சுயநலவாதிகள். அது நான் வந்து அவரை சொல்ற நினைக்காதீங்க, ஆனால் எல்லாமே சொல்றதெல்லாம் வந்து அவருக்கு பொருந்தன்றது தான் கட்சிக்காரர் நினைக்கிறாங்க.
சார், இப்ப Annamalai தலைவராக இருந்து மாற்றப்பட்டால் அதிமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கு? ஏன்னா அதிமுக பாஜக கூட்டணி இல்லைன்றீங்க, ஆனா Annamalai மாட்டினாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
Annamalai மாத்தி பின்லேடனே வந்தா கூட சரிங்க, சரிதானே? ஒரு மாற்றமும் வந்து
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.